2 நாட்களாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவே உலுக்கி போட்ட ஒரு விஷயம், இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் manoj bharathiraja வந்து தவறிட்டார். ஸோ அவருடைய அந்த மறைவு எல்லாரையும் மிகப்பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்குது. குறிப்பாக 48 வயது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வயது, இதுலேயே அவர் வந்து மறைஞ்சிட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. குறிப்பாக இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை எல்லாரும் ஆட்டுறாங்க, தேட்டுறாங்க. அவரை எப்படி வந்து மீட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறதா எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. இப்படி தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம சிஎம் ஸ்டாலின், துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா பாரதிராஜா வீட்டுக்கே போய் நேரில் அவருக்கு வந்து அஞ்சலியையும் ஆறுதலையும் சொல்லிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் பாரதிராஜாவுக்கு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் உலகநாயகன் kamalhaasan, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் rajinikanth சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. பாரதிராஜா இயக்கத்தில் உருவான முதல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா hero Kamal Haasan, villain Rajini. So இதனாலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு நட்பு இருக்குது. இப்போது ஆனாலும் கூட நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிராஜாவுக்கும் ரஜினிக்கும் முரண்பாடு வந்துச்சு. ரஜினியோட அரசியல் பிரவேசத்தை பாரதிராஜா கடுமையாக எதிர்த்தார். ஆனாலும் கூட அதுக்கப்புறம் அரசியலிருந்து ரஜினி பின்வாங்கினதுக்கப்புறம் பாரதிராஜா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட நட்பு கொண்டார். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நட்பில் இருக்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ என்ன மனஸ்தாபம் தெரியல. ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா manoj bharathiraja அவர்களுக்கு அவருடைய மறைவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சலி கூட செலுத்தவே இல்லை, ஒரு பதிவு கூட போடல சோசியல் மீடியாவில் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இத்தனைக்கும் உலகநாயகன் kamalhaasan பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து பதிவு போட்டார், அவருடைய அஞ்சலியை செலுத்திட்டாரு. ஆனால் ரஜினி ஏன் இன்னும் செலுத்தவே இல்லை அப்படிங்கிறதா மிகப்பெரிய அதிர்ச்சி கிளப்பிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சற்று 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது manoj bharathiraja இறந்ததுக்கு முன்னாடி ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கராத்தே மாஸ்டர் ஹுசைனி வந்து பார்த்தீங்கன்னா காலமானார். அவருடைய கடைசி ஆசை இல்லைன்னா தளபதி விஜயை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் விஜய் அவர்கள் கடைசி வரைக்கும் போவே இல்லை. ஆனால் அங்கே போகாத விஜய் manoj bharathirajaவோட மறைவுக்கு வந்திருந்தது பெரிய சலசலப்பை உண்டு பண்ணிருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஒரு பக்கம் ரஜினி அவர்கள் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம அப்படி என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் ஏன் இப்படி பாரபட்சம் பார்க்குறாரு ஒரு தலைவராக இருந்துட்டு அப்படிங்கிற அந்த சர்ச்சையும் தொடருது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.